திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானதந்ததன தந்ததன தந்ததன தானதந்ததன தந்ததன தந்ததன தானதந்ததன தந்ததன தந்ததன தந்ததான. மார்புறம்பினலி நங்கிரியெனுந்தனமொடாரமும் படிதரம் பொறியுடன் பணிகள் மாலை ஒன்பவளமும் பரிமளங்கலவை தொங்கலாட வால்சரங்கணியலுங்குழைத்தலம் பலக பார தொங்கலணி பெண்கள் வதனங்கள் மதிவாக என்ப இதழுஞ்சலசமென்பகல சங்குமோக சார மஞ்சள் புயமுங்கிளி முகங்களுகிர் பாலி தம்புனை துவண்டிடையொடின்பரச தாழி என்பகல் குளிந்துளிர ரம்பை தொடை ரம்பை மாதர் தாள் சதங்கை கொலுசுங்குல சிலம்பு மணியாடல் கொண்ட மடமங்கையருடன் கலவி தாகமுண்டுழல்கினுங் கழலுறுங்கழல் மறந்திடேனே. வீர வெண்டைய முழங்க வரி சங்கு முரசோடு பொன்பறை ததும்ப விதியுஞ்சுரரும் வேத விஞ்சையருடன் குமுற வெந்து கவடர்ந்த சூரன் வீரடங்கி முகிலுங் கமர நஞ்சுடைய ஆயிரம் பகடு கொண்ட உரகன் குவடு மே கொழுந்த பல்பசிரந்தனை எரிந்திட நங்கொள் வேலா. நாரசிங்க வடிவங்கொடு பிரசண்டிரணியோ நடுங்க நடனஞ் செய்து இலங்கை வலி ராவணன் குலமடங்க சிலை கொண்ட கரர் தந்த மூல ஞான மங்கையமுதஞ்சொருபி என்றன் ஒரு தாயனங்கு குரமங்கையை மணந்த புய நாகையம்பதி அமர்ந்து வளர் நம்பர் புகழ் தம்பிரானே.